கர்நாடகாவில் இஸ்லாமியர்களுக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீடு. சென்ற வாரம் கர்நாடக மாநில சட்டசபையின் பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது அங்குள்ள சித்தராமையா தலைமையிலான காங்கிரஸ் அரசு இஸ்லாமியர்களுக்கு என தனி இடஒதுக்கீடு செய்து சட்ட திருத்தம் கொண்டு வந்தது. K T P P Act எனப்படும் கர்நாடக பொது கொள்முதல் வெளிப்படைத்தன்மை சட்டம் திருத்தப்பட்டுள்ளது. கர்நாடக அரசு ஆண்டுதோறும் வழங்கும் கான்ட்ராக்டுகளில் முஸ்லிம்களுக்கு மட்டுமே நான்கு சதவீதம் இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது நிலுவையில் உள்ள பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டிலிருந்துதான் இந்த உள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனால் இஸ்லாமியர்கள் பயன் அடைந்தாலும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கு நான்கு சதவீதம் இழப்பு நேரிடும். இந்த சட்ட திருத்தப்படி இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள சிவில் கான்ட்ராக்டுகளிலும் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள நுகர்வு கான்ட்ராக்டுகளிலும் நான்கு சதவீதம் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். இந்த சட்டம் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு புறம்பானதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதை எதிர்த்து நீதிமன்றத்தை அணுகவும் அங்குள்ள எதிர்க்கட்சியான பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்துள்ளது. நம் நாட்டில் பழங்குடியினருக்கும் பட்டியல் இன மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் அளிக்கப்பட்டுள்ள இட ஒதுக்கீடு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. அரசு டெண்டர்களில் இதுவரை எந்த மாநிலமும் இடஒதுக்கீடு செய்யவில்லை. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு என மத அடிப்படையில் தனி இடஒதுக்கீடு அரசியல் அமைப்பு சட்டத்தில் இல்லை. அப்படி இருக்க அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக மத அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கு என தனி இடஒதுக்கீடு செய்ய கர்நாடக அரசு எப்படி முன்வந்தது? இது முதல் முறையல்ல, இதற்கு முன்பே இருந்ததுதான். வாருங்கள், இது எப்படி ஆரம்பித்தது என்று பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு வீரப்ப மொய்லி கர்நாடக முதல்வராக இருந்தபோது அவரால் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு. அப்போதும் இந்த ஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டோருக்கான இட ஒதுக்கீட்டில் இருந்துதான் கொடுக்கப்பட்டது. இந்த உள் இடஒதுக்கீடு மத அடிப்படையில் கொடுக்கப்படவில்லை. ஆனால் தகுந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில்தான் கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் இஸ்லாமியர்களில் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு சமூக நீதி வழங்கும் நோக்கத்தில்தான் இந்த உள் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் வீரப்ப மொய்லி இதற்கு விளக்கமளித்திருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பசவராஜ் பொம்மை தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி அரசு இந்த உள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்து இந்த நான்கு சதவீத ஒதுக்கீட்டை பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் என்று அங்கீகரிக்கப்பட்டுள்ள ஒக்கலிக்கா மற்றும் லிங்காயத்து சமூகங்களுக்கு தலா இரண்டு சதவீதம் என்று சரிசமமாக பிரித்து கொடுத்தது. சமூக நீதியை பொறுத்தவரை மத அடிப்படையில் எந்த சமூகத்திற்கும் விசேஷ சலுகை அளிக்க முடியாது என்று அரசியல் சட்டம் கூறுகிறது. எனவேதான் நமது கர்நாடக அரசு இந்த முரண்பாட்டை தற்போது சரி செய்துள்ளது என்று உள்துறை அமைச்சர் amitsha கூறினார். இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கியை கருத்தில் கொண்டுதான் முந்தைய காங்கிரஸ் அரசு இது போன்ற சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்டது என்றும் கூறினார் amitsha. செய்வினை திருந்தச் செய் என்கிறது தமிழ் பழமொழி. எதை செய்தாலும் சரியாக செய்ய வேண்டும் என்பதுதான் இதன் அர்த்தம். இந்த இடஒதுக்கீடு சட்டப்படி சரியல்ல என்பதால் தான் கர்நாடக பாஜக அரசு அதை சரி செய்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் ஆட்சி அமைத்த காங்கிரஸ் அரசு தற்போது பாஜக அரசால் ரத்து செய்யப்பட்ட இந்த மத அடிப்படையிலான உள் இடஒதுக்கீட்டை மீண்டும் கொண்டு வந்துள்ளது அனைவருக்கும் அதிர்ச்சி அளிக்கிறது. மத அடிப்படையில் இடஒதுக்கீடு செய்ய அரசியல் அமைப்பு சட்டத்தில் இடம் இல்லை என்று தெரிந்தும் கூட காங்கிரஸ் அரசு இதை செய்ய காரணம் என்ன? வாக்கு வங்கி அரசியல்தான், வேறென்ன இருக்க முடியும்? மதத்தை வைத்து அரசியல் செய்வதையும் சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை வைத்து அரசியல் செய்வதையும் நம் நாட்டு எதிர்க்கட்சிகள் எப்போது நிறுத்துவார்கள்? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இந்த இடஒதுக்கீடு நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டாலும் அங்கு நீதி வழங்கப்படுமா என்பதும் ஒரு கேள்விக்குறிதான்.